ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எட்டாவது ஊதியக்குழு இணையதளம் மக்களின் கருத்துக்களை கோரும் அரசு இப்படி அனுப்பலாம், அது எப்படி அனுப்பலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மிக முக்கியமான அப்டேட் வெளியாகியுள்ளது. எட்டாவது மத்திய ஊதிய குழுவிற்கான அதிகாரப்பூர்வ இணையதளத்தை மத்திய அரசு தற்போது தொடங்கியுள்ளது. இதன் மூலம் சம்பளம், படிகள், ஓய்வூதியம் உள்ளிட்ட விவரங்களில் பொதுமக்கள் மற்றும் பங்குதாரர்களின் கருத்துக்கள், பரிந்துரைகள் மற்றும் உள்ளீடுகளை அரசு நேரடியாக பெற முடியும். எட்டாவது ஊதியக்குழு ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் அதிகாரப்பூர்வ இணையதளமான https://8cps.gov.in/ தற்போது செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இந்த இணையதளம் தொடங்கப்பட்டதை தொடர்ந்து எட்டாவது ஊதியக்குழு அமைச்சகங்கள், மத்திய அரசு துறைகள், ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் பிற பங்குதாரர்களிடமிருந்து கருத்துக்களை கோரியுள்ளது. இதன் மூலம் தரமான மற்றும் முழுமையான தகவல்களை பெறுவதே குழுவின் நோக்கமாகும். எட்டாவது ஊதியக்குழு தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சிறந்த தகவல்களை பெறுவதற்காக கருத்துக்கள் மற்றும் உள்ளீடுகள் கோரப்படுகின்றன. இந்த உள்ளீடுகள் mygov.in தளத்தில் வெளியிடப்பட்டுள்ள 18 கேள்விகளை கொண்ட கேள்வித்தாள் மூலமாக கட்டமைக்கப்பட்ட முறையில் பெறப்படும் என்று தெரிவித்துள்ளது. இந்த கேள்வித்தாள்களுக்கு அமைச்சகங்கள், துறைகள், மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், மத்திய அரசு ஊழியர்கள், நீதித்துறை அதிகாரிகள், நீதிமன்ற ஊழியர்கள், ஒழுங்குமுறை அமைப்புகளின் உறுப்பினர்கள், பணியில் உள்ள மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர் சங்கங்கள், ஓய்வூதியதாரர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கல்வியாளர்கள் மற்றும் தனிநபர்கள் உள்ளிட்ட பலரும் பதிலளிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் எட்டாவது ஊதிய குழுவிற்கு கருத்துக்களை அனுப்பும் நபர்களின் பெயர்கள் வெளியிடப்படாது என்றும் பெறப்படும் பதில்கள் அனைத்தும் அடையாளம் தெரியாத முறையில் தொகுக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக பகுப்பாய்வு செய்யப்படும் என்றும் குழு தெளிவுபடுத்தியுள்ளது. இதனால் ஊழியர்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த முடியும். எட்டாவது ஊதிய குழுவிற்கான கருத்துக்களை சமர்ப்பிக்க கடைசி தேதி மார்ச் 16, 2026 திங்கட்கிழமை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பதில்களும் கட்டாயமாக MyGov portal மூலமாக மட்டுமே சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும் காகித வடிவிலான மனுக்கள், மின்னஞ்சல்கள் அல்லது PDF வடிவிலான பதில்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் ஊதியக்குழு தெரிவித்துள்ளது. இந்த கேள்வித்தாளுக்கு பரந்த அளவிலான மக்கள் பதிலளிக்கலாம் என்றும் அதில் இந்திய அரசாங்க ஊழியர்கள், யூனியன் பிரதேச ஊழியர்கள், நீதித்துறை அதிகாரிகள் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள், ஒழுங்குமுறை அமைப்புகளின் உறுப்பினர்கள் மற்றும் ஊழியர்கள், பணியில் உள்ள மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர் சங்கங்கள், தொழிற்சங்கங்கள், ஓய்வூதியதாரர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கல்வியாளர்கள் மற்றும் தொடர்புடைய பிற தனிநபர்கள் ஆகியோர் அடங்குவர். அதிகமான பங்குதாரர்கள் எளிதாக அணுகும் வகையில் 8வது ஊதியக்குழுவில் கேள்வித்தாள் ஆங்கிலம் மற்றும் இந்தி ஆகிய இரு மொழிகளிலும் MyGov தளத்தில் வழங்கப்பட்டுள்ளது. MyGov தளம் வழியாக சமர்ப்பிக்கப்படும் பதில்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும் என்றும் வேறு எந்த ஊடகம் மூலமாக அனுப்பப்படும் கருத்துக்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் அரசு மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. 8வது ஊதியக்குழு உருவாக்கம் ஜனவரி 2025இல் அறிவிக்கப்பட்டாலும் நிதி அமைச்சகத்தின் நவம்பர் 3, 2025 தேதியிட்ட அறிவிப்பின் மூலம்தான் அது முறையாக அமல்படுத்தப்பட்டது. அரசாங்கம் இந்த ஊதியக்குழுவிற்கு சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் பிற படிகளை மறு ஆய்வு செய்து பரிந்துரைகள் வழங்க 18 மாத கால அவகாசம் அளித்துள்ளது. தற்போது டெல்லியில் அலுவலகம் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் இணையதளமும் தொடங்கப்பட்டுள்ளது. 10 ஆண்டுகள் விதிப்படி 8வது ஊதியக்குழு ஜனவரி 2026 முதல் அமலுக்கு வர வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் முழுமையான செயல்படுத்தல் 2027 நடுப்பகுதி அல்லது 2028 தொடக்கத்தில் இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அரசு ஜனவரி 2026 முதல் முன்தேதி அமலாக்கத்திற்கு ஒப்புதல் அளித்தால் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு 1.5 முதல் 2 ஆண்டுகள் வரை அரியர் தொகை கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. இதனால் 8வது ஊதியக்குழு தொடர்பான இந்த இணையதளமும் கருத்து கோரலும் கோடிக்கணக்கான ஊழியர்களின் எதிர்காலத்திற்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.